பெரியவா சரணம். தெய்வத்தின் குரல் மூன்றாம் பாகம் அத்தியாயம் 19, தெய்வங்கள் என்ற தலைப்பில் நவநீத கிருஷ்ணன் வடபத்ரசாயி என்ற உபத்தலைப்பு. வேற எப்போதோ மார்க்கண்டேயருக்கு தன் மாயாவிலாசத்தை காட்டுவதற்காக பிரளயத்தை காட்டினான். அந்த பிரளய வெள்ளத்திலேதான் ஒரு ஆலிலை மேலே படுத்துக்கொண்டு குழந்தையாக தரிசனம் தந்தான். மகாவிஷ்ணு ஆலிலை மேலே படுத்துக்கொண்டு ஞான உபதேசத்துக்கு நேர் ஆப்போசிட்டாக தோன்றும் மாயாவிலாசத்தை காட்டுகிற வடபத்ரசாயி. மாயாவிலாசத்தை காட்டியே ஞானம் கொடுத்து விடுகிறார். பிரளயம் என்பதாக அத்தனை மாயாலோகமும் சிருஷ்டியும் தன்னிலே லயித்து போய் விடுவதை தானே காட்டுகிறார். மாயையிலிருந்து நம்மை விடுவித்து முக்தி தரவே இப்படி தரிசனம் தருகிறார். அதனால்தான் இந்த அவசரத்திலே, அதாவது ரூபபேதத்திலே அவரை முகுந்தன் என்பது. முகுந்தன் என்றால் முக்தி தருகிறவன் என்று அர்த்தம். கராரவிந்தேன பதாரவிந்தம் முகாரவிந்தே வினிவேசயந்தம் வடஸ்ய பத்ரஸ்ய குடே சயானம் பாலமுகுந்தம் மனசா ஸ்மராமி. தாமரை பூ மாதிரி இருக்கிற கால்கட்டை விரலை தாமரை பூ மாதிரியே இருக்கிற கையினால் பிடித்து இழுத்து தாமரை பூ மாதிரி இருக்கிற வாய்க்குள்ளே போட்டுக்கொண்டு ஆலிலை மேல் சயனித்திருக்கும் குழந்தை முகுந்தனை முழு மனசோடு ஸ்மரிக்கிறேன் என்று அர்த்தம். கால் கட்டை விரலை எதற்காக வாயில் போட்டுக்கொண்டு சப்ப வேண்டும்? மாந்தாதா என்று சூரிய வம்சத்தில் ராமருக்கு ரொம்பவும் முந்தி ஒரு ராஜா இருந்தார். அவர் நேராக அவருடைய தகப்பனாரிடம் இருந்து பிறந்து விட்டார். அதனால் அவருக்கு பால் கொடுப்பதற்கு அம்மா இல்லை. அந்த சமயத்திலே இந்திரனே நான் கொடுக்கிறேன் மாம் தாதா என்று சொல்லி குழந்தையின் கை கட்டை விரலை எடுத்து அதன் வாய்க்குள் வைத்தான். மனுஷ்ய சரீரத்தில் ஒவ்வொரு அங்கத்திலும் ஒரு தேவதை வசிப்பதில் கைக்குரிய தேவதை இந்திரன் தான். தான் சாப்பிட்டிருக்கிற அமிர்தம் இந்த கையின் கட்டை விரலால் குழந்தையின் வாய்க்கு போகும்படி இந்திரன் அனுகிரகித்தான். அநேக குழந்தைகள் வாயில் விரல் போட்டுக்கொள்வது அதனால்தான். ஆனால் இங்கே பகவான் வாயில் போட்டு கொண்டிருப்பது கை கட்டை விரல் அல்ல, கால் கட்டை விரல். அவர் சரீரத்தில் இன்ன இடம் என்றில்லாமல் தலையோடு கால் அமிர்தமயமானவர். அமிர்த பபு என்றே விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் பெயர் இருக்கிறது. அதனால் இந்திராதி தேவர்கள் கையால் செய்வதை, இந்திராதி தேவர்கள் கையால் செய்வதை தாம் காலால் செய்ய முடியும் என்று காட்டுகிறார் போல கால் விரலை சப்பிக்கொண்டு இருக்கிறார். சாப்பிடுவது பிரம்மம், சாப்பிடப்படுவது பிரம்மம், சாப்பாடு போடுவதும் பிரம்மம் என்பது மந்திரம். அந்த உண்மையையும் நிரூபித்து காட்டுகிறார்.
மாய மாய மாயவே மாய ரூபமாகவே மாய மாய மாயவே மாயமாகும் யாவுமே மாய மாய வந்தவன் மாயனந்த மாதவன் மாயை தீர்க்க உதவுவான் மனமயங்க பாடுவோம். மாயன் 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 அந்த மாதவன் மாயன் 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 அந்த மாதவன். கால பிரளய முடிவிலே ஞாலமுருகி கரைந்திட ஆலமரத்து இலையிலே அழகு மாயன் தவழ்கிறான். கால பிரளய முடிவிலே ஞாலம் உருகி கரைந்திட ஆலமரத்து இலையிலே அழகு மாயன் தவழ்கிறான். மாயன் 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 அந்த மாதவன் மாயன் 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 அந்த மாதவன். காலின் கட்டை விரலையே வாயில் வைத்து சுவைக்கிறான். தன்னைத்தான் சமைத்து பின்பு தன்னை உண்ணும் காட்சியில் யாவும் மாயை என்ற உண்மை காட்டிடும் காட்டிடும். மாய மாய மாயனாய் மாய மாய மாயவே மாய ரூபமாகவே மாய மாய மாயவே மாய ரூபமாகவே மாய மாய மாயவே மாயமாகும் யாவுமே மாயமாகும் யாவுமே. மாயன் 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 அந்த மாதவன் மாயன் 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 அந்த மாதவன் மாயன் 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 அந்த மாதவன்.